ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து குழம்பு மிளகா பொடிங்க. முந்தின வீடியோஸில் போட்ட குழம்பு மிளகா பொடி நாட்டு மல்லி வச்சு அரைச்சிருக்கேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. பக்கத்தில் நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வறுத்து இயற்கை முறையில் அரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஒரு இரும்பு சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து மீன் குழம்பு வேணும் அப்படின்னு அண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால் மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். மீன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கடுகு தாளித்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் வந்து நாட்டு வெங்காயம் தான் கண்டிப்பாக போடணும். சென்னை மாதிரி சிட்டிகளில் நாட்டு வெங்காயம் கிடைக்கிறதில்ல. ஆனால் கிராமத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. கிடைக்கிறப்ப கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டு வெங்காயம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும்னு சொல்லி எல்லாருமே அதை யூஸ் பண்ணுங்கள். இது தக்காளி வந்து ஒட்டு ரக தக்காளி தான். நாங்கள் கிடைச்சா நாட்டு தக்காளி தவிர மற்றது யூஸ் பண்ணுறதில்ல. தக்காளியெல்லாம் ரேட் ரொம்ப போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து பார்த்து தான் போட வேண்டியிருக்கு. ஒரு சின்ன பழமாக ஒரு 4-5 பழம் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நம்ம புளியை எடுத்து தனியாக ஊற வச்சுருக்கோம். அதை நான் காமிக்கிறேன். ரெண்டாவது மண் சட்டியில் தான் எப்போவுமே மீன் குழம்பு வைப்பேன். மண் சட்டியில் கடுகு தாளிக்கும் போது கடுகு வந்து ஒன்று போல் வெடிக்க மாட்டுக்கு, முழு கடுகாகவே இருக்குது. அதனால் நான் இரும்பு சட்டியில் தாளிச்சிட்டு திரும்ப மண் சட்டியில் புளி கரைச்சி இந்த ஊற்ற போகிறேன் பாருங்கள். புளி கரைச்சி ஊற்றி மசாலாலாம் அதில் சேர்த்து நம்ம தாளித்ததையும் இதை தட்டி மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். நல்லா சுருளை அந்த பக்கம் வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்குது. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நம்ம எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ மீன் வாங்கியிருந்தேன். அதை நான் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருந்தேன். இந்த சைடில் ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் நான் அரைச்ச வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூளுங்க. மல்லி மட்டும் இல்லை, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துருக்கேங்கிறத முந்தின வீடியோவில் சொல்லியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வதக்கி இதோட ஒன்றா தட்டி திரும்ப நல்லா கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மீன் குழம்பு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்புங்கிறது முதல் நாள் சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நிறைய பிடிக்கிறதில்ல மறுநாள் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காயில் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்லா குழம்பு கொதி வரவும் தான் தேங்காய் ஊற்றணும். கொதி நல்லா வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் அரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். இந்த தேங்காவில் நம்ம என்னென்னலாம் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத திரும்ப ஃபோட்டோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். தேங்காய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு. தேங்காய் சின்ன வெங்காயம்லாம் போடும்போது நல்லா உரிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். தோல் சேர்த்தா நல்லது தான். நல்லா அரைச்சி குழம்போட சேர்த்துடணும். கடைசியாக மீன் கழுவி மசாலா வச்சு விரவிருந்தேன். என்ன மசாலா போட்டிருந்தேன்னா கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் வந்து மீனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போட்டு விரவி வச்சுருந்தேன். அந்த மீன் கவிச்ச வாடை இருக்காது. கடைசியாக நல்லா கொதித்த உடனே மீனை நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு பால் நெத்திலி, சீக்கிரமாக அப்படியே குழஞ்சிரும். அதனால் மீன் உடஞ்சிரும். அதனால் டக்குன்னு இறக்கிடலாம். 5 நிமிஷம்தான். அப்படியே மூடி வச்சிடலாம். மீன் வந்து மண் சட்டியில் உள்ள வெக்கையிலே வெந்துடும். அதுபோக தனியாக ஊளி மீன் வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தோம். அது பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணுதேன்.
வாழை இலையில தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஏன்னா அண்ணி வந்து கொலஸ்ட்ரால் வந்து அதிகம் வேண்டாம், எனக்கு ஆயில் ஃப்ரீயாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம மீனை வந்து வாழை இலையில எண்ணெய் தடவி தோசைக்கல் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோசை தவா இரும்பு தவாவில் நம்ம வாழை இலையை போட்டு அப்படியே வச்சிடலாம். இதை மாதிரி 4-5 பீஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். இது வந்து மசாலாவோட இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். மசாலாவும் நான் வீட்டிலே தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது போக தனியாக வீட்டிலேயே, அதாவது தவாவில் நேரடியாகவும் போட்டு எடுத்திருந்தேன். மசாலா எல்லாமே நம்ம வீட்டில் நேரடியாகவே செஞ்சோன்னா அதோடய டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து கடையில் விற்கிற மசாலாவெலாம் வாங்காதீங்க, வீட்டில் செஞ்சு சமைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.